நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரிஒன், நான் Madan Gowri. ரிலையன்ஸ், அம்பானி, ஜியோ இந்த பேர்லாம் கேட்குறப்போ நம்ம மனசுக்குள்ள ஒன்று ஒரு சந்தோஷமான ஒரு ஃபீலிங் உருவாகும், இல்லை ஒரு கோபமான ஒரு ஃபீலிங் உருவாகும். பட் கண்டிப்பாக இவங்களெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு எந்த இந்தியனுமே இருக்க முடியாது. நம்மளோட வாழ்க்கையில இவங்கெல்லாம் ரொம்ப பெரிய முக்கியமான கதாபாத்திரத்தை ப்ளே பண்ணிட்டு தான் இருக்காங்க. அம்பானி அப்படிங்கிற அந்த ஒருத்தர் வந்து முகேஷ் அம்பானி அப்படிங்கிற நிறைய பேருக்கு தெரியும், ஜியோவோட ஓனர் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்றோம் கரெக்டா. இவர் பிறக்கிறப்பவே பணக்கார வீட்டுல பிறந்தாரு. இந்தியாவோட மிகப்பெரிய பணக்காரரா இருக்காரு. ஏசியால ஒன் ஆஃப் the biggest பணக்காரரா இருக்காரு. ஏன் உலக பட்டியலே இருக்காரு. ஆனா இவரோட அப்பா யாரு அப்படிங்கறது எத்தனை பேர் யோசிச்சிருக்கோம்? திருபாய் அம்பானி. இந்த திருபாய் அம்பானி வந்து பிறந்தது வந்து 1930ஸ்ல பிறந்தாரு. பிறக்கிறப்ப இந்தியாவுக்கு வந்து ஃப்ரீடம் கூட கிடைக்காத ஒரு காலத்துல, ஜாதி கட்டுப்பாடுங்கிறது நிறைய இருந்த காலத்துல, நிறைய கார்பரேட் முதலாளிகள் மட்டுமே வந்து பிரிட்டிஷர்ஸ் கூட பழக்கம் இருக்கிறவங்க மட்டுமே பெரிய ஆளுன்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு காலகட்டத்துல தேசப்பற்றோட பிறந்த ஒரு மனுஷன், சாதாரண குடும்பத்துல ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில பிறந்த இந்த திருபாய் அம்பானி கையில 10 பைசா கிடையாது. 5 பேர்ல ஒரு பையனா பிறந்த ஒருத்தர், நடுவுல பெரிய அண்ணனும் கிடையாது, கடைசி குழந்தையும் கிடையாது, நடுவுல பிறந்த ஒருத்தர், அதுவும் ரெண்டாவது பொண்டாட்டிக்கு பிறந்த, அவங்க அப்பாவுக்கு ரெண்டாவது பொண்டாட்டிக்கு பிறந்த ஒருத்தர், வீட்டுல காசு இல்லைங்கிறதுக்காக வெளிநாட்டுல போய் வேலை பாருன்னு யமனுக்கு அனுப்பிச்சு விட்ட, மிடில் ஈஸ்ட்ல போய் நீ கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாதான் வீடு சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நினைச்ச ஒருத்தர் வந்து இந்தியாவிலேயே மிகப்பெரிய பணக்காரராகவும் உலக பட்டியல ஒரு மிகப்பெரிய பணக்காரராகவும் எப்படி மாறினாரு? அவரை பத்தி என்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும்? அவர் ஃபாலோ பண்ண சில விஷயங்கள் என்ன? அவரை பத்தி நம்ம எல்லாருமே வந்து நிறைய பேர் குறை சொல்றவங்க இருக்காங்க, நிறைய பேர் நிறைய சொல்றவங்க இருக்காங்க. நம்ம அதெல்லாம் விட்டுட்டு இவர் ஃபாலோ பண்ண சில டாக்டிக்ஸ் என்ன, இவரோட பிரின்சிபல்ஸ் என்ன, இவரோட கொள்கைகள் என்ன, எப்படி இவரால சக்சீட் ஆக முடிஞ்சுச்சு? ரேக்ஸ் டு ரிச்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒண்ணுமே இல்லாம இருக்கிறதுல இருந்து எல்லாமே இருக்கிறது வரைக்கும். அவர் சாகுறப்ப வந்து அவர்கிட்ட இருந்த காசு எவ்வளவு தெரியுமா? $6 பில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ் வந்து அவரோட சொத்து மதிப்பா இருந்துச்சு. அதாவது ஜீரோ. ஒரு காலத்துல அவர் பிறந்தப்ப வந்து அவர்கிட்ட சாதாரண குடும்பத்துல, ஏழை குடும்பத்துல பிறந்தவர், 1930ஸ்ல பிறந்தப்போ ஜீரோ காசு இருந்த ஒருத்தர் 6 பில்லியன் அமெரிக்கன் டாலர் சம்பாதிக்கிற அளவுக்கு அவர் என்ன பண்ணாரு? அப்ப அவர்னால பண்ண முடியும்னா நம்மளால ஏன் பண்ண முடியாது? அவர் என்னென்ன பண்ணாரு அப்படிங்கிற சில விஷயங்களை பாக்குறதுக்காக தான் இந்த வீடியோ. சோ ஒரு மனுஷனை பத்தி நம்ம முழுசா தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு முன்னாடி அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத நம்ம அவங்களோட கோட்ஸ் அப்படிங்கறத சொல்லுவோம். சோ ஒருத்தவங்களோட கோட்ஸ் நம்ம பார்த்தோம்னாலே அவர் எப்படிப்பட்ட ஒரு ஆளு அப்படிங்கறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். சோ இப்போ நம்ம ஸ்டார்டிங்ல வந்து திருபாய் அம்பானி சொன்ன 3 எனக்கு பிடிச்ச கோட்ஸ் நான் சொல்றேன். முதல்வது, if you don't build your dream, someone else will hire you to help them build theirs. உங்க கனவை நீங்க கட்டலைன்னா யாரோ ஒருத்தங்க அவங்களோட கனவை கட்டுறதுக்கு உங்களுக்கு சம்பளம் கொடுத்து வேலைக்கு எடுத்துருவாங்க அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, the success of the young entrepreneur will be the key to India's transformation in the new millennium. இந்தியாவோட வளர்ச்சி வந்து இந்தியாவோட சுயதொழில் பண்றவங்க கையில தான் இருக்கு. அதுவும் யங்ஸ்டர்ஸ் எத்தனை பேர் சொந்தமா பிசினஸ் ஆரம்பிக்கிறாங்களோ அதை வச்சுதான் இந்தியாவோட வளர்ச்சியே இருக்கு. இல்லைன்னா கடைசி வரைக்கும் நம்ம கை கட்டி வெள்ளைக்காரனுக்கு வேலை பார்த்துட்டு தான் இருக்கணும் அப்படிங்கறத அவர் சொல்லியிருக்காரு. மூணாவது, True entrepreneurship comes only from risk taking. உண்மையிலேயே சுயதொழில் பண்றதுன்னா என்னன்னா ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தைரியம் இருக்கிறவங்க. சும்மா வாயை பார்த்துட்டு யார் வேணாலும் சொல்லலாம், நான் இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன். பட் சொல்றது மட்டும் இல்லை, அதை தாண்டி ரிஸ்க் எடுத்து செயல்படுறதுக்கு யாருக்கு தைரியம் இருக்கோ அவங்க மட்டும் தான் உண்மையிலேயே வந்து வாழ்க்கையில அச்சீவ் பண்ண முடியும், எஸ்பெஷலி பிசினஸ்ல அப்படிங்கறத சொல்லியிருந்தாரு. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது இந்த திருபாய் அம்பானி எப்படி 0ல இருந்து 6 பில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸுக்கு போயிருந்தாரு அப்படிங்கறத பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி அவரோட கோட்ஸை சொல்லிட்டேன். அவரை பத்தி இன்னும் ரெண்டு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்றேன். அவர் வாழ்க்கையில நடந்த ரெண்டு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நான் சொல்றேன். ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் நான் ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தேன் கரெக்டா, அவர் யமன்ல போய் வேலை பார்த்துட்டு இருந்தாரு. யமன்ல போய் ஷெல் அப்படிங்கிற ஒரு பெட்ரோல் கம்பெனில வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அவர் அந்த பெட்ரோல் கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்கப்போ அவங்களோட முதலாளி வந்து எப்பவுமே ஒரு காடிலாக் அப்படின்னு சொல்ற ஒரு கார், ஒரு மிக பெரிய அமெரிக்கன் கார், அதுலதான் வந்து இறங்குவாங்களாம். அது இறங்குறப்பெல்லாம் வந்து திருபாய் அம்பானி வந்து அவங்க ஃப்ரெண்டை கூப்பிட்டு சொல்லுவாங்களா, நானும் ஒரு நாள் இந்த கார் வாங்குவேன் அப்படின்னு. அவங்க ஃப்ரெண்ட் வந்து கிட்டே சிரிச்சுக்கிட்டு, ஆஹா வாங்கிடுவியா மச்சான், சரி ஓகேடா ட்ரீட் வேடா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே போயிருவாங்களா கலாய்ச்சிட்டு. சொல்லி முடிச்சு 20 வருஷத்துல அம்பானி அதே காரை வாங்கினாரு. சொல்ல போனா அதே மாதிரி 3-4 கார் வாங்கியிருந்தாரு. அதுல ஒரு காரை வந்து அவர் ஃப்ரெண்டுக்கும் கிஃப்டா கொடுத்திருந்தாரு. ரெண்டாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம்பானி வந்து குஜராத் எல்லாத்துக்குமே தெரியும், அம்பானி வந்து குஜராத்ல தான் பிறந்திருந்தாரு. அங்க திருபாய் அம்பானி பிறந்திருந்த அந்த ஊர்ல வந்து ஒரு மிகப்பெரிய பெட்ரோல் ஃபேக்டரி வந்து அவர் ஒன்று செட் பண்ணியிருந்தார், பெட்ரோல் பிளான்ட் ஒன்று செட் பண்ணியிருந்தாரு, பெட்ரோ கெமிக்கல் பிளான்ட். ஸோ அந்த பிளான்ட் வந்து அவர் செட் பண்ணியிருந்தப்ப திருபாய் அம்பானி அங்க போய் ஒரு நாள் உட்காந்துட்டு இருக்கப்போ வந்து, இது வந்து 2000க்குலாம் முன்னாடி யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஸோ அவர் அங்க உட்காந்துட்டு இருக்கப்போ வந்து அவருக்கு ஒரு தாட் வந்துச்சான். யோசிச்சுட்டே இருந்துகிட்டு இங்க வந்து எவ்வளவு பெரிய எர்த்குவேக் வந்தா இந்த பெட்ரோல் இந்த மொத்த பிளான்ட் வந்து தாங்கும் அப்படிங்கறத கேட்டிருக்காங்க. உடனே சுத்தி இருக்கிற என்ஜினியர்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க, 5 ரிக்டர் வரைக்கும் வந்தா தாங்கிடும், அதுக்கு மேல எல்லாம் வரப்போறது இல்ல, அதுக்கு மேல எங்க இந்தியால எல்லாம் எர்த்குவேக்கே வராது அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அம்பானி சொல்லியிருக்காரு, தப்பு, 12 வரைக்கும் கொண்டு போங்க அப்படிங்கறத சொல்லியிருந்தாங்க. 12 ரிக்டர் அவ்வளவு அளவுக்கு வந்து ஏன் இந்தியால வந்து எர்த்குவேக்கே வராது அப்படிங்கிற இன்ஜினியர்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அம்பானி இருந்துகிட்டு அவரோட கட் ஃபீல் அப்படிங்கிற சொல்லுவாங்க, அவர் மனசு ஏதோ சொல்லியிருக்கு, அவர் கண்டிப்பா ஏத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி ரொம்ப ப்ரொடெக்டிவ் சிஸ்டம்லாம் பயங்கரமா வச்சிருக்காங்க. அவர் சொல்லி முடிச்சு கொஞ்சம் வருஷம் கழிச்சு அவர் இறந்து போயிட்டார். ஆனா அதுக்கப்புறம் குஜராத்ல ஒரு மிகப்பெரிய எர்த்குவேக் வந்துச்சு. அந்த எர்த்குவேக் வந்து 9.8 ரிக்டர் வரைக்கும் போயிருந்துச்சு. அவர் சொன்ன மாதிரி 15 வரைக்கும் அவங்க செட் பண்ணியிருந்ததுனால அந்த பிளான்ட்டுக்கு மட்டும் எந்த விபத்தும் வரல, அது மட்டும் பாதுகாக்கப்பட்டிருந்துச்சு. சப்போஸ் அந்த பிளான்ட் இடிஞ்சு விழுந்திருந்துச்சுன்னா குஜராத்ல வந்து எர்த்குவேக் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கொடுமை நடந்த அதே நேரத்துல வந்து பெட்ரோல் கெமிக்கல்லாம் வந்து லீக் ஆயிடுச்சு. அந்த ஃபேக்டரியில இருந்து வெளியே வர விஷவாயுகள் வந்து நிறைய பேரை சாகடிச்சிருக்கும். ஸோ அது வந்து அவரோட இன்ஸ்டிங்க்ட், அவரோட கட் பேஸ்டு ஒரு ஃபீலிங், ஒரு டெசிஷன் எடுத்திருந்தாரு. அது அவரோட வாழ்க்கையும் அதுக்கப்புறம் வந்து அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் நடந்த ஒரு விஷயத்துக்கு வந்து அவரோட ஃபேக்டரி வந்து முன்னாடியே வந்து ஒரு ப்ரிவென்ட் பண்ணி வச்சுட்டு போயிட்டாரு அப்படிங்கிறத சொல்லலாம். கேட்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், என்ன மனுஷன் அவர் என்னெல்லாமோ பண்ணிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இவரோட வாழ்க்கை கதையை பார்ப்போம். யார் இந்த திருபாய் அம்பானி அப்படின்னு பாத்தீங்கன்னா, குஜராத்ல 1930ஸ்ல ஒருத்தர் பிறக்கிறாரு. நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்த மாதிரி அவரோட அப்பா வந்து ஒரு ஸ்கூல்ல வேலை பார்த்துட்டு இருக்க ஒரு டீச்சர். அவர் அவங்க வீட்டுல வந்து அவங்க அப்பா மட்டும் தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க அப்பாவுக்கு வந்து 2 ஒய்ஃப் இருக்காங்க. அதுல ரெண்டாவது ஒய்ஃப்ல மூணாவதா பிறந்த 5 பேர் மொத்த குழந்தைங்க இருக்காங்க. அதுல மூணாவதா பிறந்த ஒருத்தர் தான் இந்த திருபாய் அம்பானி. வீட்டுல வந்து எந்த விதத்திலையும் சிக்னிபிகன்ஸ் கிடையாது, அண்ணனும் கிடையாது, கடைசி குழந்தையும் கிடையாது, அரவணைப்பும் கிடையாது, அதே நேரத்துல பாசமும் ரொம்ப கிடையாது, பொறுப்பும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு கேர்லெஸ் ஆட்டிடியூடோட சுத்திட்டு இருக்கிற இந்த திருபாய் அம்பானி வந்து சின்ன வயசுல இருந்தே வந்து எப்படியாவது வாழ்க்கையில வந்து பிசினஸ்குள்ள போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வர்றதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க அப்பா வந்து டீச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி நெய் பிசினஸ் வந்து அவங்க பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ கீ வந்து வித்துட்டு இருந்திருக்காங்க குஜராத்ல.
ஸோ அந்த நெய் விற்கிறது அப்படிங்கிறப்ப வந்து அவங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் வந்துகிட்டு எப்பப்போ டிமாண்ட் அதிகமா இருக்கும், எப்பப்போ மக்களுக்கு வந்து நெய் அதிகமா தேவைப்படுதோ அப்ப காசை ஏற்றி விற்பாங்களாம். எப்பப்போ மக்களுக்கு வந்து அதிகமா நெய் தேவைப்படுதோ அப்ப ஆஃபர் அதிகமா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி விற்பாங்களாம். ஸோ பிசினஸோட பேசிக் டாக்டிக்ஸ் இது ஆஃபர் கொடுக்கறது, அதுக்கே மாதிரி தேவை நேரத்துல வந்து பிரைஸ் ஏத்துறது. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்துட்டு அவங்களோட அப்பா, அதாவது திருபாய் அம்பானியோட அப்பா வந்து ரொம்ப நேர்மையான ஒரு ஆளா. ஸோ அவர் இதெல்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரிலாம் நான் ஏமாத்த மாட்டேன், நான் மக்கள் கிட்ட எப்பவுமே ஒரே வேலை தான் வச்சு நடத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியாயமான விலையை வச்சுட்டு எல்லா நேரமும் அதே விலையை வச்சுட்டு எல்லாருமே வந்து 100 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கப்பமும் 50 ரூபாய்க்கும், எல்லாருமே 40 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கப்பமும் 50 ரூபாய்க்கும் நெய்யை வித்துட்டு இருந்த ஒருத்தர் இருந்துகிட்டு பிசினஸ்ல சர்வைவ் ஆகவே முடியல. திருபாய் அம்பானியும் வாழ்க்கையில முத முதல்ல கத்துக்கிட்ட ஒரே ஒரு லெசன் அதுதான், மக்கள் கிட்ட லாயல்ட்டி அப்படிங்கறத எதிர்பார்க்கவே முடியாது. மக்கள் கிட்ட ஆஃபர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்தாதான் யாரா இருந்தாலும் வருவாங்க. நம்ம மக்கள் கிட்ட ஒரு நல்ல விஷயத்தை செய்யறோம் அப்படிங்கிறதுக்காக யாரும் நம்மளோட பொருளை வாங்க போறது இல்லை அப்படிங்கறது திருபாய் அம்பானி கத்துக்கிட்டாரு. அந்த பிசினஸும் பயங்கரமா லாஸ் ஆச்சு. அவங்க அப்பா வந்து அதிகமான கடனாளி ஆனாங்க. அதுக்கப்புறம் அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து நான் டீச்சர் ஆக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர் ஆயிட்டாங்க. அம்பானி வந்து 17 வயசு வரைக்கும் குஜராத்ல படிச்சுட்டு இருந்தாரு. படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வந்து அவருக்கு பயங்கரமா வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துருச்சு. ஸோ ஒரு வேலை பார்க்கணுங்கிறதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல இருக்கிற ஏழ்மை அவரால் தாங்க முடியல. அதே வீட்டுல உட்காந்துக்கிட்டு, அதாவது அடுத்த வேலை சாப்பாட்டுக்கே என்ன பண்றதுன்னு தெரியாம, ஏன்னா 5 குழந்தைங்க இருக்காங்க. ஸோ அவங்க அப்பாவாலையும் ரொம்ப மேனேஜ் பண்ண முடியல. அப்பாவுக்கும் வந்து டிசீஸ் நோய் வந்துகிட்டே இருக்குது. அவங்க அப்பாவும் வந்து ரொம்ப பெஸ்ட் ஹெல்த் கண்டிஷன்ல இல்ல. ஸோ இதுல இருந்து தப்பிச்சு போகணும், நம்ம எப்படியாவது ஒரு வேலையை பார்த்து நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவங்க அப்பா கிட்ட போய் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு நான் யமன் போறேன் அப்படிங்கிற சொல்லியிருந்தாங்க. யமன் அப்படின்னு சொல்றப்ப வந்து யமன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு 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 பயங்கரமான லக்ஸூரியஸ் கண்ட்ரிலாம் கிடையாது. அங்க இருக்கிற எண்ணெய் கிணறுல போய் வேலை பார்க்கறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வேலை பார்க்க போறாங்க. சரின்னு அவர் அங்க கிளம்பி போறாரு. கிளம்பி போனதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து ரொம்பவே ஹார்ட் ஒர்க்கிங்கா இருக்காரு, ரொம்பவே கஷ்டப்பட்டு வேலை பார்க்கறாரு. சொல்ற நேரத்தை விட எக்ஸ்ட்ராவா வேலை பார்க்கறாரு. ஆல்ரெடி வந்து அங்க சக்கையா புழிஞ்சிருவாங்க, அதையும் மீறி எக்ஸ்ட்ராவா வேலை பார்க்கறாரு. ஆனா கொடுக்குற சம்பளம் வந்து என்னைக்குமே அதே சம்பளமா தான் இருக்கு. அப்போ அம்பானி யோசிக்கிறாரு, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும் அவன் அவன் கனவை பில்ட் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கான், என்னை ஒரு ஆளாவே மதிக்கல, ஏதோ ஒரு காசை கொடுத்துட்டு இருக்கான். நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்க்கறேன், எவனோ ஒருத்தன் பணக்காரன் ஆகிறதுக்கு நான் ஏன் இவ்வளவு வேலை பார்க்கணும், நான் ஏன் பணக்காரன் ஆகக்கூடாது அப்படிங்கிற தாட் அவருக்குள்ள வருது. அவர் பண்ற மொதல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து யமன்ல இருக்கிற காசுகள். சோ நம்ம ஊர்ல வந்து எப்படி வந்து 5 ரூபாய் காயின் இருக்கு, 10 ரூபாய் காயின் இருக்கு, அந்த மாதிரி அந்த காலத்துல யமன்ல வந்து இதுதான் வந்து காயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. யமன்ல வந்து யூஸ் பண்ணப்பட்ட காயின்ஸ். சோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், இந்த காயின் வந்து யமன்ல வந்து 1 ரூபாய் காயினா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து யமன்ல வந்து 1 ரூபாய் வேல்யூவா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்தியால வந்து ஆனா இந்த இதுக்கு யூஸ் பண்ணப்பட்ட வெள்ளி இல்ல இதுக்கு யூஸ் பண்ணப்பட்ட ஒரு மெட்டல் இருக்குல்ல, வெள்ளின்னு வச்சுக்கோங்களேன். சோ அந்த மெட்டலோட வேல்யூ வந்து இந்தியால வந்து 5 ரூபாவா இருக்கு. சோ அங்க வந்து 1 ரூபாய் தான் இதோட வேல்யூ, அந்த ஒரு வெள்ளியோட வேல்யூ. ஆனா இந்தியால இந்தியன் கரன்சிக்கு நீங்க மாத்தி பாத்தீங்கன்னா அது 5 ரூபாவா இருக்கு. சோ அம்பானி என்ன பண்ண ஆரம்பிக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, யமன் நாட்டுல இருக்கிற இந்த மாதிரி கையில வர காசெல்லாம் இருக்கும் கரெக்டா, அதை வந்து 1 ரூபாய் 2 ரூபான்னு எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு, இல்ல 10 ரூபாய் கொண்டு போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அது 10 ரூபாய்க்கு பதிலாக வந்து ஒரு ரூபாய் நோட்டை கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக 1 ரூபாய் காயினா வந்து 10 காயினை வாங்கிட்டு அந்த காயின் எல்லாத்தையுமே வந்து உருக்கி அதை வித்து அதை வந்து இந்தியாவுக்கு அனுப்பிச்சு விட்டுறாங்க. இந்தியாவில அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து அதை வித்து காசாக்கிடுறாங்க. ஸோ ஒன்னா இருக்கிறத வந்து அஞ்சா இங்க மாத்திட்டு இருக்காங்க. இதுதான் வந்து அம்பானி பண்ண மொதல் பிசினஸ். பட் இதை பண்ண ஆரம்பிக்கிறதுல வந்து ஒரு மிகப்பெரிய தப்பு என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து நாட்டோட கரன்சி அப்படிங்கிறதுனால யமன் நாட்டுல வந்து எந்த அளவுக்கு அவர் பண்ண ஆரம்பிக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, யமன் நாட்டோட கவர்மெண்டே வந்து நோட்டீஸ் பண்ண ஆரம்பிக்கிறது. நாளாக நாளாக இந்த காயின்ஸோட புழக்கம்லாம் நாட்டுல கம்மியாயிட்டே இருக்கு. என்ன பிரச்சனை ஆயிட்டு இருக்குன்னு பாக்குறப்போ, இந்த மாதிரி அம்பானின்னு ஒருத்தங்க இருந்துகிட்டு இந்த மாதிரி இருக்கிற காயின் எல்லாத்தையும் உருக்கி இன்னொரு கண்ட்ரில போய் வித்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அவங்களை கூப்பிட்டு வார்ன் பண்றாங்க, அவங்க மேல கேஸ் எல்லாம் போடுறாங்க. அதுல இருந்து எப்படியும் அம்பானி இருந்துகிட்டு ஐயோ தெரியாம பண்ணிட்டேன் சாமி, சின்ன பையன் வேற, சோ தப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி வெளியே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இந்தியாவுக்கு வந்து அவங்க ஒரு கல்யாணம் பண்றாங்க. 22 வயசு இருக்கப்பவே அம்பானி கல்யாணம் பண்ணிடுறாங்க. அம்பானியோட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கறது பாத்தீங்கன்னா, கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து அவர் உலகத்திலே மிகப்பெரிய, அதாவது இந்தியாவிலே மிகப்பெரிய பணக்காரனா இருக்கிற வரைக்கும் அம்பானி வந்து வேற எந்த பொண்ணையும் தொட்டதில்லை அப்படிங்கறத சொல்றாங்க. லாயல்ட்டி அப்படிங்கிறது வந்து ஒரு பொண்டாட்டிக்கு வந்து எவ்வளவு மரியாதையா இருக்கணும் அப்படிங்கறத வந்து அம்பானி கிட்ட இருந்து கத்துக்கணும் அப்படிங்கறதையும் சொல்லுவாங்க. அவர் 22 வயசுல இருக்கப்பவே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவர் சாகுற வரைக்கும் வேற எந்த பொண்ணையும் தொட்டதில்லை, வேற எந்த பொண்ணையும் வந்து வியந்து கூட பார்த்ததில்லை. ஒய்ஃப் மேல அவ்வளவு ரெஸ்பெக்ட் வச்சிருந்தாரு அப்படிங்கறத சொல்லுவாங்க. எங்கெங்க அம்பானி போறாரோ, எந்தெந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்றாங்களோ எல்லா ஃபங்க்ஷனுக்கும் ஒய்ஃபையும் கூப்பிட்டுட்டு போவாங்க. ஒய்ஃப் என்னைக்குமே நான் கீழே அவரை விட அப்படிங்கறத ஃபீல் பண்ண விட்டதே இல்ல. எல்லா இடத்தையும் மரியாதையை வந்து ஈக்குவலா ஒய்ஃபுக்கும் கொடுத்து எங்க பேசினாலும் என்னோட சக்சஸ்க்கு எல்லாத்துக்குமே ஈக்குவலான காரணம் என் ஒய்ஃப் அப்படிங்கறத வந்து அவர் ஓப்பனாவே சொல்லியிருக்காரு. சோ இவங்க வந்து கோகிலா பென் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க ஒய்ஃப் பேரு. சோ அவங்க எல்லா இடத்துலயுமே கூடவே கூப்பிட்டு போயிருந்திருக்காரு. இதை ஏன் சொல்றேன்னா, ஒரு ஆம்பளை வந்து எப்படி பொண்டாட்டியை ரெஸ்பெக்ட் பண்றான் அப்படிங்கறத வச்சே வந்து அவங்களோட சக்சஸ் எவ்வளவு இருக்கும் அப்படிங்கறத கால்குலேட் பண்ணிடலாம் அப்படிங்கறதுக்கு சொல்றேன். எனிவே மூவிங் ஆன் ஃபர்தர் வந்து அவர் மறுபடியும் கல்யாணம் பண்ணிட்டு மறுபடியும் யமனுக்கு போறாரு. யமனுக்கு போனதுக்கு அப்புறம் வந்து அவர் சுகர் பிசினஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து இன்னும் எண்ணெய் கிணறுல எல்லாம் வேலை பார்க்கறதுக்கு பதிலா இந்தியால வந்து நம்ம நிறைய சர்க்கரை வச்சிருப்போம் கரெக்டா. சோ சர்க்கரையை வந்து இங்க இருந்து அங்க குஜராத்ல இருந்து உருவாகிற சர்க்கரையை வந்து அவங்க யமனுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணி அங்க வந்து அது அதிகமான லாபத்துக்கு வந்து விற்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக அதிகமா கடன் வாங்குறாங்க. சுத்தி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, பாஸ் கிட்ட, எல்லார்கிட்டயுமே கடன் வாங்கி ஒரு பிசினஸ் முத முதல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்ச அந்த பிசினஸ் வந்து ஒரு மொத சர்க்கரை வந்து இந்தியால இருந்து வருது, எல்லா காசையும் போட்டாச்சு. அந்த சர்க்கரை வந்து குஜராத்ல இருந்து கிளம்பி யமனுக்கு போகிற கப்பல் வந்து பாதியிலேயே ஆக்சிடென்ட் ஆகி விழுந்துருது. அவரோட தலையெழுத்து அந்த நேரம் அவர் கம்ப்ளீட்டா ஃபெயில் ஆயிடுறாரு. அவர்கிட்ட கொடுத்த காசு கடன் கொடுத்தவங்க எல்லாருமே கழுத்தை பிடிச்சி நெருக்க ஆரம்பிக்கிறாங்க. கடன் கொடுக்குறியா இல்ல சாகுறியா அப்படின்னு கேக்குறாங்க. வேற வழி இல்லாம கதறி போய் ஃப்ரெண்டு கிட்ட போய் காலில் விழுந்து கெஞ்சுறாரு, எனக்கு வேற வழியே இல்லடா, தயவு செஞ்சு உங்களோட கடன்லாம் அடைன்னு சொன்னா ஃப்ரெண்ட் வந்து தன்னோட காசு எல்லாத்தையும் விட்டு தன்னோட சொத்து எல்லாத்தையும் விட்டு ஃப்ரெண்டுக்காக நண்பனுக்காக வந்து தான் இருக்கிற எல்லா காசையும் கொடுத்து அந்த கடன் அடைக்கிறாங்க. லேட்டரா அந்த ஃப்ரெண்ட் வந்து மறுபடியும் இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் இவர் பெரிய பணக்காரனுக்கு அப்புறம் அந்த ஃப்ரெண்டை வந்து கடைசி வரைக்கும் கூட வச்சுக்கிட்டு, நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன்ல ஒரு கார்லாம் வாங்கி கொடுத்தாங்கன்னு, அதே ஃப்ரெண்டு தான். அந்த ஃப்ரெண்டை கடைசி வரைக்கும் கூட வச்சு ஒரு மிகப்பெரிய ஃபேக்டரி அவங்களுக்காக வச்சு கொடுத்து நீ நடத்துடா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு நட்புக்கு எவ்வளவு ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்கும் இது வந்து ஒரு நல்ல உதாரணமா இருந்துச்சு. சோ அங்க எல்லாம் பண்றாங்க, சர்க்கரை பிசினஸ் ஃபெயில் ஆயிடுச்சு. மறுபடியும் இந்தியாவுக்கு வராங்க. இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க யோசிக்கிறாங்க, சரி நம்ம மறுபடியும் விட வேணாம், எப்பவுமே வந்து வாழ்க்கையில் அச்சீவ் பண்றவங்கிறவங்க தோல்வி முதல் தோல்வியிலே விழுந்துடக்கூடாது, மறுபடியும் ஏதாவது ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால என்னாலும் இன்னொருத்தவங்களுக்கு மட்டும் வேலை பார்க்கவே முடியல. சோ மறுபடியும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முத முதல்ல ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. அந்த கம்பெனியோட பேரு ரிலையன்ஸ் கமர்ஷியல் கார்பரேஷன் அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து மும்பையில ஆரம்பிக்கிறாங்க.
மும்பையில இது ஆரம்பிக்கிறப்ப வந்து அந்த கம்பெனியில இருந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு ரூம், ஒரு ஃப்ளோர்ல ஒரு ரூம்ல ஒரு கார்னர் தான் அவங்களுக்கு கிடைச்ச இடம். நான் அவங்க கிட்ட அவ்வளவு காசு தான் இருந்துச்சு. கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு வந்து அவர் யூஸ் பண்ணிக்கிட்ட காசு 500 ரூபாய். 500 ரூபாயில தான் கம்பெனியை செட் பண்றாரு. ஒரு ஓரத்துல வந்து ஒரே ஒரு டேபிள், ஒரே ஒரு போனு, ஒரே ஒரு சேர். இதுதான் ரிலையன்ஸ் ஆரம்பிச்ச கதை. அது வந்து ஒரு ஃப்ளோர்ல ஒரு கார்னர்ல அதுதான் உங்களோட இடம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருந்தாங்க. ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து அவர் வந்து பிசினஸ் வேற லெவலுக்கு டெவலப் பண்ண ஆரம்பிச்சாரு. என்ன மக்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கறத பார்க்க ஆரம்பிச்சாரு. அப்ப என்ன நடந்துட்டு இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து சொந்தமா வந்து ஃபேக்டரி நம்ம வந்து ஓகே வாங்குறாரு, இன்னொருத்தவங்க கிட்ட இருந்து வாங்கி அதை இங்க வித்துட்டு இருக்காரு. யார்கிட்ட இருந்தோ துணி வாங்குவாரு. அந்த நடுவுல இருக்கிற ஒரு பிசினஸ் மேனா மட்டும் தான் இருந்தாரு. இன்னொருத்தவங்க மக்கள் கிட்ட வந்து இதை போய் துணியா வித்துட்டு இருந்தாரு. அப்ப நடுவுல என்ன டிஃபரன்ஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த துணி வந்து நம்ம ஏன் சொந்தமா மேனுஃபேக்சர் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாட் வருது. அந்த தாட் வந்ததுக்கு அப்புறம் இன்னும் ஃபர்தரா கடன் வாங்கி அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, சொந்தமா வந்து ஒரு ஃபேக்டரியை செட் பண்றாரு. குஜராத்ல செட் பண்றாரு. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் அப்படிங்கிற கம்பெனி வந்து பிறந்த கதை இதுதான். சோ சொந்தமா வந்து அவர் ஆல்ரெடி காசு பார்த்துட்டு இருந்தாலும் மோஸ்ட் ஆஃப் the time வந்து நம்ம ஏதோ ஒரு கடையை நடத்த ஆரம்பிச்சோம்னா எல்லாருமே சக்சஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷமா இருக்க ஆரம்பிச்சிருவோம். பட் அது பத்தாது, இன்னும் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை பண்ணணுங்கிறதுக்காக சொந்தமா வந்து துணியவே நெய்ய ஆரம்பிக்கிறாங்க. சோ அவங்களே வந்து துணியை மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க, அவங்களோட பிராண்டுக்கு கீழே வந்து துணியை விற்கவும் ஆரம்பிக்கிறாங்க. சோ இதை பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய ரெவல்யூஷன் இந்தியால வர ஆரம்பிக்குது. ஏன்னா அது வரைக்கும் துணி அப்படின்னு சொல்றப்ப வந்து அது எல்லாமே காசு அதிகமா இருந்ததை வந்து அம்பானி வந்து சொந்தமாவே மேனுஃபேக்சர் பண்ணி அவங்களுக்கு லாபம் அதிகமா எடுத்தாலும் மக்களுக்கு வந்து ஆனா காசு கம்மியான காசுக்கு கொடுக்க முடிஞ்சிச்சு. இது வந்து அப்போ ஆல்ரெடி வந்து பிசினஸ் பண்ணிட்டு இருந்த பார்சி ஃபேமிலிஸ்க்கு வந்து சுத்தமா பிடிக்கிறது இல்ல. பார்சி அப்படின்னு சொல்லப்படுற இந்த இனத்துல இருக்கவங்க மட்டும்தான் வந்து அவங்க வந்து இந்த சமுதாயத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் வந்துகிட்டு அவங்க கம்ப்ளீட்டா பிசினஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னு பாத்தீங்கன்னா, பாம்பே டையிங் அப்படிங்கிற ஒரு கம்பெனி இன்னைக்கு கூட உங்களுக்கு தெரியும். இதையும் ஓன் பண்ணிட்டு இருக்கிறது பார்சி தான். டாடாஸ் வந்து இந்தியால பார்சி தான். இந்த மாதிரி பார்சி குடும்பம் மட்டும் தான் வந்து பிசினஸ் கம்ப்ளீட்டா டாமினேட் பண்ணிட்டு இருந்தாங்க இந்தியால. இந்தியால இருக்கிற மிகப்பெரிய பொலிட்டீஷியன்ஸ், அரசியல்வாதிங்க எல்லாருக்குமே வந்து இவங்க ஒரு காசை வந்து அமுக்கி விட்டுட்டு எப்பவுமே நாங்க மட்டும் தான் டீல் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியோட நிலைமை அந்த காலத்துல இருந்துச்சு. அம்பானி வந்து ஒரு சாதாரண குடும்பத்தை சார்ந்தவன், எந்த ஒரு பிசினஸ் பேக்ரவுண்டும் இல்ல, இவன் எப்படி பெரிய ஆள் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு கடுப்பு வந்து எல்லாருக்குள்ளயுமே இருந்துச்சு. சோ பார்சி குடும்பத்தை சார்ந்தவங்க இருந்துகிட்டு அம்பானி வந்து எங்கெங்க சான்ஸ் கிடைக்குதோ அங்கெல்லாம் மட்டம் தட்டிட்டே இருந்தாங்க. எங்கெல்லாம் ஒரு ஈவெண்ட்டுக்கு இன்வைட் பண்ணுவாங்க அம்பானி. அம்பானி வந்து கூட தனியா போக மாட்டார், எப்பவுமே ஒய்ஃபை கூப்பிட்டு தான் போவாரு. ஒரு பார்ட்டியா இருக்கட்டும், ஒரு ஈவெண்டா இருக்கட்டும், எங்க போனாலும் இருந்துகிட்டு பேசிக்கிட்டே இருக்கப்போ, நீ யாருப்பா, நீ வந்து ஒரு வாத்தியார் பையன் தானே, உனக்கு என்ன பெருசா தெரிஞ்சிட போது பிசினஸ் பத்தி, உங்க அப்பா யாரு, நீங்க ஏழை தானே, உங்க இடம் எங்க இருக்கணும்னு தெரியும், இந்த மாதிரி நிறைய நக்கல் வந்து அவங்க கிட்ட சொல்லிட்டே இருந்திருக்காங்க. அம்பானி எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டே இருந்திருக்காரு. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு அவர் லேட்டர் பீரியட்ல சொன்னாரு, அதையும் நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி என்ன நினைச்சுன்னு பாத்தீங்கன்னா, கம்பெனி வந்து வளர்றதுக்கு அவர் வேற என்னென்ன ஆப்ஷன்ஸ் பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, இந்தியால வந்து அதே நேரத்துல வார் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிச்சு. இந்தியால வந்து இந்தியா சைனா வார் நடந்துச்சு, இந்தியா பாகிஸ்தான் வார் நடந்துச்சு. இவ்வளவு பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்கப்போ அம்பானி வந்து ரொம்பவே தேசப்பற்று இருக்க ஒரு ஆள் இருந்துகிட்டு என்ன பண்ணாருன்னா, நான் வந்து இந்தியாவுக்கு வந்து டாக்ஸ் நான் நிறையவே கட்டுறேன், நியாயமா கட்டுறேன். நிறைய பேர் இப்ப டாக்ஸ் வந்து நியாயமா கட்டுறதுங்கிறதே ஒரு மிகப்பெரிய விஷயமா இருந்த காலத்துல நான் இந்தியாவுக்கு டாக்ஸ் நிறைய கட்டுறேன், என்னோட பிசினஸ் வந்து எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு வழி விடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் நெஹ்ரு கிட்ட போய் கேட்டிருந்தாங்க. நெஹ்ருவோட அவர் வந்து அப்போ வந்து பிரைம் மினிஸ்டர் இருந்த காலகட்டம். சோ அவங்களும் இருந்துகிட்டு ஓகே, ஒரு பையன் வந்து யங்ஸ்டர் வந்து இவ்வளவு சொல்றானே, நம்ம ஏன் ஹெல்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அலோவ் பண்ணியிருந்தாங்க. சோ பிசினஸ் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து அவங்க ஹெல்ப் பண்றேன் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நாங்க டாக்ஸ் ஒழுங்கா கட்டுறோம் அப்படிங்கிற ஒரு போர்வையில அதே நேரத்தில் அவங்க பிசினஸும் அதே நேரத்தில் நியாயமா வளர்ந்துட்டு தான் இருந்துச்சு. இதுல வந்து நீங்க நல்லவனா பாத்தீங்கன்னா நல்லவங்க, கெட்டவங்களா பாத்தீங்கன்னா கெட்டவங்க, அது உங்களோட ஆப்ஷன். பட் பிசினஸையும் வளர்த்துக்கிட்டாங்க, நாட்டையும் வளர்க்குறோம் அப்படிங்கிற ஒரு பேர்ல அவங்க ரெண்டையுமே பண்ணிட்டு இருந்தாங்க.
அதான் பண்ணிட்டு இருக்கப்போ அவங்க இந்த மாதிரி சில சூழ்ச்சிகள் பண்றாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு கவர்மெண்ட்ல இருக்கவங்களை வந்து அதிகமா பிரைப் கொடுத்து ஒரு அதிகமா லஞ்சம் கொடுத்து ஒரு கான்ட்ராக்டை வாங்கிக்கிறது, இல்ல அதிகமா வந்து காசு கொடுத்து சில மினிஸ்டர்ஸோட வாய் அடைக்கிறது, இந்த மாதிரி சில விஷயங்களை பண்றாங்க திருபாய் அம்பானி அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து அங்க சுத்தி இருக்கிற நியூஸ் பேப்பர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இவரை பத்தி ஆர்டிகல்ஸ் எழுத ஆரம்பிச்சாங்க, இவர் வந்து தப்பா பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு. இதை பண்ண ஆரம்பிச்சோம்னா அந்த அம்பானி என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா அந்த நியூஸ் பேப்பருக்குலாம் வந்து அதிகமா அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கொடுப்பாராம், கோடிக்கணக்கில் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கொட்டி கொடுப்பாராம். அந்த கம்பெனி எல்லாருமே நியூஸ் பேப்பர் எல்லாருமே இருந்துக்கிட்டு ஆச்சரியப்படுவாங்க, என்னடா கோடிக்கணக்கில் இப்போ ரிலையன்ஸ் கிட்ட இருந்து நோட்டு எல்லாமே வந்துட்டு இருக்கு அப்படின்னு. ஆனா அடுத்த தடவை மறுபடியும் எப்ப அம்பானியை குறை சொல்லி ஏதாவது ஒரு ஆர்டிகல் வருதோ அப்ப அந்த கோடிக்கணக்கில் வர அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா நிறுத்தி வச்சிடுவாங்களாம். சுத்தி இருக்கிற மீடியாலாம் இருந்துகிட்டு என்னடா இனிமே கோடிக்கணக்கான ப்ராஜெக்ட் நம்ம கான்ட்ராக்ட் வந்து லூஸ் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சோன்னா அது காரணம் என்னன்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அம்பானியை பத்தி தப்பா எழுதணும்னா ரிலையன்ஸோட அட்வர்டைஸ்மெண்ட் எதுவுமே நியூஸ் பேப்பர்ல வராது, டிவியில வராதுன்னு தெரிஞ்சோன்னா அம்பானியை பத்தி எதுவுமே தப்பா பேசக்கூடாது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு கம்ப்ளீட்டா நிறுத்தி வச்சிடுறாங்க. அம்பானியை பத்தி கடைசி வரைக்கும் எதுவுமே பேசாம இருக்காங்க. ஆனா இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கப்போ வந்து இந்த டாக்டிக்ஸ் ஆக்சுவலா இன்னைக்கு வரைக்குமே ரிலையன்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. எல்லா இடத்துலயுமே ரிலையன்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட் வரதுக்கு மிகப்பெரிய காரணம் அதுதான். அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து ஒரு பர்டிகுலர் கம்பெனிக்கு மட்டும் சுத்தமா பிடிக்கல. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற இந்த பர்டிகுலர் நியூஸ் பேப்பர் இருந்துகிட்டு ஓகே இதுல ஏதோ சம்திங் ஃபிஷி இருக்கு, இதை வந்து நம்ம கண்டிப்பா பாத்தரணும், இந்த ஆளோட எல்லா ஏமாத்து வேலையும் வந்து நம்ம நாட்டுக்கு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்ல வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா அம்பானியை பத்தி மட்டுமே வந்து ஸ்பெசிபிக்கா ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரை பத்தி நான் கம்ப்ளீட் டீடைல்ஸ் வந்து நீங்க எடுத்து மக்கள் கிட்ட காமிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆளை வந்து நியமிக்கிறாங்க. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா குருமூர்த்தி அப்படின்னு சொல்றவர். இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு தமிழன். சோ இவரை வந்து இவர் இன்னமும் சென்னையில தான் இருக்காரு. சோ இவர்கிட்ட வந்து சொன்னாங்க, நீங்க தான் வந்து இதை கம்ப்ளீட்டா வந்து எடுத்து காமிக்கணும். இந்த அம்பானி அப்படின்னு சொல்றவங்க வந்து ஒரு மிகப்பெரிய எந்த அளவுக்கு கம்பெனி வந்து வளர்ந்துகிட்டே இருக்கோ, எந்த அளவுக்கு நாட்டை வளர்க்குறேன்னு சொல்றாங்களோ, அதே நேரத்துல வந்து இந்தியால இருக்கிற நிறைய இடத்துல வந்து ஊழல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பயங்கரமா கொண்டு வந்துட்டாங்க. எங்க பார்த்தாலும் லஞ்சம். சின்னதா ஒரு பொடி பையன் ஒரு பியூன் கிட்ட இருந்து இருக்கிறதே மிகப்பெரிய ஆபீசர் வரைக்கும் மினிஸ்டர் வரைக்கும் எல்லாருக்குமே லஞ்சம் அப்படிங்கிற விஷயம் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் நீங்க வெளியே கொண்டு வரணும் மக்கள் கிட்ட அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் குருமூர்த்தி அப்படிங்கிறவர் வந்து பண்ண சில ஜேர்னலிசம்னால, சில இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம்னால அவர் கண்டுபிடிச்ச விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா பாம்பே டையிங்க்கு போக வேண்டிய நிறைய கான்ட்ராக்ட்ஸை வந்து ஆல்ரெடி அவருக்கு ஹெல்ப் அப்போ இருந்த பிரைம் மினிஸ்டர் இந்திரா காந்தியோட ஹெல்ப்போட ரிலையன்ஸ் வந்து மாத்தி வாங்கிக்கிறது துணி ரிலேட்டடான விஷயங்களை. அதே மாதிரி இருந்துகிட்டு நிறைய இடத்துல வந்து லஞ்சம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற நிறைய ப்ரூஃப் வந்து எடுத்து காமிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து ஒவ்வொரு நாளும் நியூஸ் பேப்பர்ல போட போட அம்பானி வந்து ஒரு சாதாரண குடும்பத்தை சார்ந்தவர். அது வரைக்கும் வந்து அவருக்கு இந்த பப்ளிசிட்டினா என்னன்னு தெரியாது. அது வரைக்கும் வந்து நம்மளை பத்தி நாலு பேர் தப்பா பேசுவாங்க, நாலு பேர் வந்து ஒரு மேசிவ் லெவல்ல நியூஸ் பேப்பர்ல ட்ரால் பண்ணுவாங்க, கேவலமா பேசுவாங்க, கார்ட்டூன் பேசுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்ததுனால சுத்தமா ஏத்துக்க முடியல. இதெல்லாம் பார்க்க பார்க்க அவருக்கு வந்து பக்கவாதம் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. கம்ப்ளீட்டா ஒரு சைடு வந்து பேரலைஸ் ஆயிடுச்சு. அவர் சாகுற வரைக்குமே அதுக்கப்புறம் பேரலைஸ்டா தான் இருந்தாரு. ஆனா விழுந்தவர் வந்து மறுபடியும் எந்திரிச்சு வெளியே வந்தது தான் வந்து ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு சொல்லணும். இவ்வளவு பெரிய பக்கவாதம் வந்து கீழே விழுந்து அவர் வந்து வாழ்க்கையில எதையுமே அச்சீவ் பண்ண மாட்டோம்னு எல்லாருமே சொல்லிட்டாங்கன்னு யோசிச்சு பாருங்க. சாதாரண ஆளா இருந்து எல்லாத்தையுமே அச்சீவ் பண்ணிட்டோம்னு நினைச்ச ஒருத்தர் வந்து நெகட்டிவா பேசி அவரை மறுபடியும் கீழே விழுக வச்சவர் இருந்துகிட்டு அப்போ இருக்கிற பிரைம் மினிஸ்டர் யாரு அப்படின்னு பார்த்தாரு. அப்போ இருக்கிற பிரைம் மினிஸ்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராஜீவ் காந்தி அப்படின்ற ஒருத்தர் இருந்தாரு. ராஜீவ் காந்தி கிட்ட போய் நம்ம எப்படியாவது பழகி வந்து நம்ம மறுபடியும் அந்த ரிலையன்ஸ் கம்பெனிக்கு வந்து எல்லாத்தையுமே கொண்டு வந்தோம். இந்த அவர் பக்கவாதம் வந்தோடனே ரிலையன்ஸ் கம்பெனி அவர் கூடவே சேர்ந்து விழுந்துருச்சு. எல்லாருமே சுத்தி இருக்கிறவங்க They wrote him off அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே வந்துகிட்டு அம்பானியோட கதை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அம்பானிக்கு வயசாயிடுச்சு, 65 வயசாயிடுச்சு, பக்கவாதம் வந்துருச்சு, கம்பெனி விழுந்துட்டு இருக்கு. ஆனா மறுபடியும் அந்த இடத்துல இருந்து பெட்ல இருந்து எந்திரிச்சு வந்தாரு. அவருக்கு வந்து மறுபடியும் எந்திரிச்சு வரதுக்கு என் ஒய்ஃப் வந்து மறுபடியும் ஹெல்ப் பண்ணாங்க அப்படிங்கறதே அவர் சொல்றாரு. எந்திரிச்சு வந்தவர் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, அப்போ இருக்கிற பிரைம் மினிஸ்டர் யாருன்னு பாக்குறாங்க, ராஜீவ் காந்தி. அடுத்த ஜென்ரேஷன் வந்துருச்சு, அவரோட ஜென்ரேஷன் பாஸ் ஆயிடுச்சு, வயசாயிடுச்சு. யங் ஜென்ரேஷன் ராஜீவ் காந்தின்னு ஒருத்தர் வந்து பிரைம் மினிஸ்டர் இருக்காரு. சுத்தி இருக்கிற மினிஸ்டர்ஸ் எல்லாருமே புதுசா இருக்காங்க, நம்மளுக்கு மட்டும் வயசாயிடுச்சு, நம்மள வயசாயிடுச்சு வயசாயிடுச்சுன்னு சொல்லி ஓரமா வைக்கிறாங்கன்னு இருந்துகிட்டு அவர் யோசிச்சார், இந்த ராஜீவ் காந்தியை போய் நம்ம அப்ரோச் பண்ணோம்னா யாரை வச்சு அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து அமிதாப் பச்சன் அப்படின்னு ஒரு பாலிவுட் ஆக்டர் வந்து அப்பதான் வளர்ந்துட்டு வர்றாரு. அமிதாப் பச்சனும் ராஜீவ் காந்தியும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அமிதாப் பச்சனை வந்து எப்படியாவது தான் கைக்குள்ள போட்டு வச்சுக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு அம்பானி வந்துகிட்டு அமிதாப் பச்சனை வச்சு ராஜீவ் காந்தியை பிடிச்சாரு. ராஜீவ் காந்தி கிட்டே இருந்து அடுத்து மிகப்பெரிய விஷயமா இந்தியால வரப்போறது வந்து பெட்ரோல் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு இந்தியாவோட முதல் பெட்ரோல் ரீஃபைனரி ஃபேக்டரி பிளான்ட் வந்து அவர் கட்டினாரு. பிளான்ட்டை மட்டும் கட்டினது மட்டும் இல்லாம இந்தியாவின் கவர்மெண்ட்டுக்கே வந்து நாங்க பெட்ரோல் சப்ளை பண்றோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவர் பயங்கரமா முன்னேறினாரு. அதை பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து இன்னைக்கு நீங்க பாக்குற ரிலையன்ஸ் பெட்ரோல் எல்லாமே வந்து இன்னும் சொல்ல போச்சுன்னா வந்து நீங்க இந்தியன் ஆயில் பாத்தீங்கன்னாலோ இல்ல பாரத் பெட்ரோலியம் பாத்தீங்கன்னாலோ இந்த கம்பெனிஸ்க்கும் பெட்ரோல் சப்ளை பண்றது ரிலையன்ஸ் நிறைய நேரங்கள்ல சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க உங்களுக்கு வர்றதான் கவர்மெண்ட் கிட்ட இருந்து வருதே தவிர கவர்மெண்ட் எங்க இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா ரிலையன்ஸ் கிட்ட இருந்து வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றாரு. அதுக்கப்புறம் ஒரு வீடு புதுசா உள்ள போறாரு. மும்பையில ஒரு மிகப்பெரிய வீடு வாங்குறாரு. அந்த வீட்டுல 17 மாடிக்கு வந்து கார் பார்க்கிங் மட்டுமே வச்சிருக்காரு. அவருக்கு வந்து கார் கலெக்ட் பண்றது ரொம்ப பிடிக்கும். அவர் வெளிநாட்டுக்காரர் எல்லாமே கார் கலெக்ட் பண்ணி வைக்கிறதுக்கு மட்டுமே வந்து 17 மாடி வச்சிருக்காரு. ஸ்விமிங் பூல் வச்சிருக்காரு. அவரோட லக்ஸூரியஸ் லைஃப் ஸ்டைல், ஒரு பணக்கார லைஃப் ஸ்டைல் வந்து எல்லாருமே எழுத ஆரம்பிக்கிறாங்க, கிளிக்க ஆரம்பிக்கிறாங்க, இந்தியா கொள்ளடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இவ்வளவு பேசின அம்பானி எதை பத்தியுமே கவலைப்படாம நான் இப்படிதான் இருப்பேன் அப்படிங்கறத வந்து கடைசி வரைக்கும் வாழ்ந்தாரு. கடைசி வரைக்கும் வாழ்ந்த இந்த அம்பானி அதே மாதிரி இறந்தும் போனாரு 2002ல. அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் வந்து அவரோட குழந்தைங்க ரெண்டு பேரும் முகேஷ் அம்பானியும் அனில் அம்பானியும் அவங்களோட கம்பெனியை வந்து மொத்தமா எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவரோட வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து இப்படிதான் முடிஞ்சிச்சு. சோ ஒண்ணுமே இல்லாம இருக்கிறதுலே ஹைட்டுக்கு போனாரு. அவ்வளவு பெரிய ஹைட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அவர் எல்லாருமே வந்து நெகட்டிவா பேசி அவர் வந்து காசெல்லாம் சம்பாதிக்கிறாரு, ஊழல் பண்றாரு எல்லாம் சொல்லி அவர் பக்கவாதம் வந்து மனுஷனை வந்து டைரக்டாவே வந்து பிசிக்கலாவே பாதிக்கப்பட்டு கீழே விழுந்தவர். மறுபடியும் என் வயசை வச்சோ என்னோட பக்கவாதத்தை வச்சோ எனக்கு வந்து டிசீஸ் வச்சோ யாருமே என்னை குறை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் தன் ஒய்ஃபோட ஹெல்ப்போட எந்திரிச்சு நின்னு மொத்த கண்ட்ரியுமே எதிர்த்து நின்னாருன்னு கூட சொல்லலாம். அங்க அரசியல்ல யார் யார் இருக்காங்களோ அப்படின்னு அவர் வந்து கடைசியா ஒரு ஸ்பீச் கூட கொடுத்திருந்தாரு. அவர் சொல்லியிருந்தது இதுதான், நான் வந்து இந்த ஜாதி இல்லைங்கிறதுக்காக, நான் வந்து இந்த பர்டிகுலரா பணக்கார கூட்டத்துல நான் இல்லைங்கிறதுக்காக, எத்தனையோ தடவை நான் ஒழுங்கா படிச்சவன் இல்லை, நான் காலேஜ் கூட போகலைங்கிறதுக்காக என்ன எத்தனை பேர் இழிவா பேசியிருக்காங்க, என்ன எத்தனை பேர் நெகட்டிவா பேசியிருக்காங்க. ஆனா எல்லா நேரத்திலயும் நான் பொறுத்துக்கிட்டு எனக்கு என்ன தேவை, என் கம்பெனி வந்து முன்னேறதுக்கு எனக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். எனக்குன்னு வந்து ஈகோவே கிடையாது. யாருக்கெல்லாம் சலாம் போட சொல்றாங்க நான் அத்தனை பேருக்கும் சலாம் போடுவேன். என் கம்பெனிக்கு ஒரு ரூபாய் ப்ராஃபிட் வந்தா கூட நான் யாருக்கு வேணாலும் சலாம் போடுவேன், எனக்கு அது ஒரு பிரச்சனை இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் பிசினஸ் மட்டும்தான். அதுல ஒரே லாஜிக் வந்து காசு மட்டும்தான். மக்களுக்கு வேல்யூ சேர்க்கிறேன், அதே நேரத்தில் நான் சம்பாதிக்கிறேன். இதை பார்த்து பொறாமப்படுறவங்க யாருன்னாலும் கடைசி வரைக்கும் பொறாமப்பட்டுக்கோங்க, நெகட்டிவா பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சாரு.
இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் அம்பானி பண்ணதெல்லாம் வந்து கரெக்டா தப்பா அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய டிபேட் இன்னைக்கு வரைக்கும் போய்கிட்டே இருக்கு. அம்பானி பண்ணது கரெக்ட்னு நீங்க நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க, தப்பு நினைச்சீங்கனாலும் ஏன் அப்படிங்கறத லீவ் பண்ணுங்க. ஆனா தெரிஞ்சோ தெரியாமலோ இந்தியாவோட வரைபடத்தை, இந்தியன் யங்ஸ்டர்ஸோட வரைபடத்தை கடைசி வரைக்கும் இந்தியன் மொத்தமா ஆக்சுவலா இந்தியாவே தான் மாத்தி வச்சிட்டாங்கன்னு சொல்லணும். ஏன்னா ரிலையன்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி இல்லைன்னா, ஜியோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லைன்னா, பெட்ரோல் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரிலையன்ஸ் கிட்ட வரலன்னா இந்தியாவோட தலையெழுத்தே கம்ப்ளீட்டா வேற மாதிரி இருந்திருக்கும். இந்தியாவுக்கு ஃப்ரீடம் கிடைச்ச உடனே வந்து ரிலையன்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி இருந்தாலும் இந்தியாவோட தலையெழுத்தே மாறிடுச்சு. இது இல்லாம இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு யோசிக்கவே வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, ரொம்பவே வித்தியாசமா இருக்கு. எனிவே, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மோட்டிவேஷனல் ஸ்டோரி எனக்கு தெரிஞ்சிச்சு, அதான் உங்ககிட்ட சொல்ல நினைச்சேன். அண்ட் இந்த மாதிரி வேற யாரோட மோட்டிவேஷனல் ஸ்டோரி நான் உங்ககிட்ட சொல்ல நினைச்சீங்கன்னா கமெண்ட் லீவ் பண்ணுங்க. நீங்க பர்சனலா எனக்கு எங்கேயாவது ஃபாலோ பண்ண நினைச்சீங்கன்னா Facebook, Snapchat, Instagram, Twitter எங்கனாலும் MADNGW Madan Gowri பேர் சர்ச் பண்ணுங்க, beautiful my profile. So see you next video. Until then, bye Madan Gowri. And உங்களோட கனவை நீங்க சேஸ் பண்ண ஆரம்பிங்க. பை.